கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் மூன்று வசனங்கள் இருபது இருபத்தி ஒன்று. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் அவரிடத்தில் விசுவாசத்தோடு கேட்கும்போது கர்த்தர் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி நாம் இருக்கிறதை பார்க்கிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அதிக அதிகமாய் விருத்தியடையும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்து கொள்ள கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சந்தேகப்படுகிறவர்களாக நாம் இருப்போமானால் கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அலைபடுகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே சந்தேகமில்லாமல் கர்த்தரை விசுவாசித்து என்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்ற கர்த்தரால் கூடும் என்பதை நாம் நம்புவோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துவார். அவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. நாம் ஆறுகளை கடக்கும் போதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அக்கினியில் நடக்கும்போது நாம் வேகாதபடிக்கு நம்மை காக்கிற தேவன் அவர். தானியேலை விடுவித்த தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை விடுவித்த தேவன் நம்மையும் விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் கர்த்தரை நம்பி விசுவாசத்தோடு அவருக்கு காத்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை அவர் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து தேற்றி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தேவைகளை நீர் சந்தித்து எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.